ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான விஷயம் லைவ்ல போயிட்டுருக்கு. அதாவது அர்ச்சனாவை வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து தாக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது ரொம்ப வந்துட்டு மனதளவில் ரொம்ப ஹர்ட் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, bigboss வந்து திடீர்னு ரெட் கார்பெட் அப்படின்ற ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காரு. என்ன ரெட் கார்பெட் அப்படி கேட்டிங்கன்னா, கௌரவிக்கிற விதமாக ஒரு விஷயம். இதை வந்து ஃபேன் ஜோனில் வந்து போட்டிருக்காங்க போல இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள், நம்மளுடைய ஃபேன்ஸ் எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஓட்டை வந்துட்டு நம்ம அர்ச்சனா கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் வந்துட்டு அவங்க நடக்கணும் அப்படின்னா இவங்க, அதாவது ஆப்போசிட்டில் இருக்கிற மற்ற ஏழு பேர் வந்துட்டு அவங்களுக்கு அந்த ரெட் கார்பெட் அதை வந்து விரித்து அதில் தான் இவங்க நடக்கணும். இதுதான் அந்த டாஸ்க். பட் கொடுத்த நேரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கடுப்பான ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். காரணம், காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கை வந்து bigboss கொடுக்குறாரு. என்ன டாஸ்க்னா, யாரெல்லாம் வந்துட்டு உள்ளே வரும்போதே வந்து பிஆர் ஓட்ஸை செட் பண்ணி வச்சிருந்தாங்க, கால் சென்டர் மூலமாவோ இல்லை பெய்ட் பாட்ஸ் அந்த மூலமாகவோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொன்ன உடனே இருக்கிற எல்லாருமே வந்துட்டு நம்ம அர்ச்சனா வந்து தாக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வருது. அதுலேயும் Vichithra பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கை யூஸ் பண்ணி அவங்க மனசுக்குள்ளே இருந்த வன்மத்தையும் விஷத்தையும் வந்துட்டு அர்ச்சனா மேலே கக்குனது பயங்கரமான ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி இவங்க டென்ஷன் ஆகி சண்டையாகி பயங்கரமான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திடுச்சு. இப்போ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நம்ம bigboss அடுத்தது இந்த டாஸ்க்கை இறக்கியிருக்காரு, இந்த ரெட் கார்பெட். காரணம், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்ஸே இல்லாமல் மாயா இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க. ஸோ அது வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மாயாவை ஒரு டைட்டில் வினராக வர வைக்கிறதுக்கு உண்டான பிளான் மட்டும்தான். அது வந்து இங்கே கிளியர் கட்டாக தெரியுது. அதுக்கு வந்து இடைஞ்சலாக இருந்தது யார் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு Pradeep. அவர் வந்துட்டு ஒரு பொய்யான விஷயத்தை சொல்லி வெளியே அமுச்சு விட்டாங்க ரெட் கார்டு கொடுத்து. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது அதிகப்படியான ஓட்ஸ், மக்கள் ஓட்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அர்ச்சனா. ஸோ இவங்களை வெளியே அனுப்பணும்னா இவங்களை வந்து மனதளவில் நம்ம வந்து உடைக்க வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அந்த பெட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த விஷயத்தை காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டிலே பண்ணாங்க. எல்லாருமே பண்ணாலும் இவங்க கொஞ்சம் மீண்டு வந்தாங்க. பட் இப்போ அந்த ரெட் கார்பெட் டாஸ்க்கை கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான காரணமாக தான் இருக்கும். இந்த டாஸ்க்கை படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா அர்ச்சனா முடிவு பண்ணிட்டாங்க நம்மளை வச்சு செய்ய போகிறாங்கன்னு. ஆப்போசிட்டில் விஷ்ணு அவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறார். விஷ்ணுக்கு எப்படின்னா அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணால் நல்லவங்க, அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணலாம் கெட்டவங்க. அதே Vichithra கேரக்டர் தான், அதே மாயா கேரக்டர் தான், அதே Poornima கேரக்டர் தான். இப்போ வந்து அதனால தான் நம்ம வந்து இவரோட பேர் பச்சோந்தின்னு எல்லாருமே வைக்கிறாங்க. ஏன்னா இவரோட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம், அது மட்டும் இல்லாமல் போன வாரம் டிக்கெட்டு ஃபைனலில் கொஞ்சம் நல்லா நல்ல வரமாக நடிக்கிறாப்புல. ஆனால் உண்மையான பார்த்தீங்கன்னா இவர் நல்லவரே கிடையாது. ஒரு ஒரு வாரம் ஒரு ஒருத்தன் கூட கூட்டு வச்சிருப்பாப்புல. திடீர்னு பார்த்தா புள்ளிகான் கூட இருப்பார், திடீர்னு பார்த்தா பி டீமில் இருப்பாப்புல, திடீர்னு பார்த்தா நான் தனியாக விளாட்றேன்னு சீனை போடுவார். நேற்று கூட பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கூட சரியான ஒரு சண்டை. ஸோ இங்கே இந்த விஷயத்த சொன்னவொடனே காலையில் vj நீ சொன்ன மாதிரி ஆயிடுச்சு பார்த்தியா, அப்போ அந்த பிஆர் ஓட்ஸ் தான் போட்டிருப்பாங்களன்ற மாதிரி கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறாப்புல. இதில் வந்துட்டு vijay varma, Poornima, மாயா எல்லாருமே ரொம்ப ஓவராக வந்துட்டு அவங்கள கலாய்க்கிற விஷயங்களாக வருது. அதில் Poornima தான் வந்துட்டு ஒரு படி மேலே போய் ரொம்ப ஒஸ்ட்டாக வந்துட்டு ஒரு ரெட் கலர் ஜாக்கெட்டை வந்து நம்ம மாயா எடுத்து அந்த ஜாக்கெட்டை எடுத்து நான் வேணா இதை போட்டுக்கிறேன், நெஞ்சு மேலே ஏறி நடக்கிறீங்களா எப்படி பாருங்கள், எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு குழந்தைகள் வந்து இந்த ஹாட் ஸ்டாரில் வந்துட்டு பிக் பாஸை பார்க்கும்போது இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. என்னத்தான் சொல்கிறது. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி அர்ச்சனாக்கு வந்துட்டு ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்காங்க, இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க போங்கன்னு மறைமுகமாக. ஸோ இதன்படி பார்க்கும்போது அர்ச்சனா மேபி எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக மாற்றுக்கிறதே கிடையாது. Vichithra இல்லைனா மாயா தான் டைட்டில் வின்னர். அப்படி எடுக்காமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதுவும் மாற்றுக்கிறதே கிடையாது. அர்ச்சனா மட்டும்தான் டைட்டில் வின்னராக வரப்போகிறாங்க. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.